ஹாய், பழங்காலத்தில் உள்ள ஒரு உணவு வகையை நம்ம இன்னைக்கு சுவைக்க போகிறோம். இதை யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படி உள்ளவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். யாரெல்லாம் இதை மிஸ் பண்ணுறீங்க அப்படி உள்ளதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அவில் இதுக்கு பேர் தான். இது சம்பா அவில். பாருங்க. தேங்காய் துருவி வச்சுருக்காங்க. நாடன் கருப்பட்டி. அந்த நாடன் கருப்பட்டியை நம்ம தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கோம். இதை பதனி அப்படின்னு சொல்லுவோம். பழம். இதை வச்சு தான் இன்னைக்குள்ள பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். முதல்ல அவலில் அந்த அந்த பதனி பாருங்கள், அந்த பதனியை அப்படியே ஊற்றணும். ஊற்றி என்னது ஏன் வடித்து ஊற்றுறோம்னா அதில் சில மணல் அப்படிலாம் இருக்கும். ஸோ அது சாப்பிடும்போது டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா பதனியாக நல்லா கலக்கியாச்சு. கலக்கும்போது இந்த அரிசி என்ன ஆகும்னா இதாகும். நல்ல அவல் அவல் அப்படியே நமக்கு கொஞ்சம் குழஞ்சு வரும். தேங்காயில் போட்டு அதை ஒரு கிண்டல். அப்போ அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக மாறும். இது தமிழ்நாட்டு பகுதியிலையும் கேரளா பகுதியிலையும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கன்னியாகுமரி மாவட்ட சைடில் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு காலகட்டத்தில் கல்யாணங்களுக்கு, ஆண் கல்யாணங்களுக்கு இதுதான் மெயின் டிஷ்ஷாகவே இருந்துச்சு. பழத்தை நம்ம போட்டு இதில் ஒரு விரவி ஒரு பிடி பிடிக்கணும். அப்போ தான் அதுக்கு உண்மையான டேஸ்ட்டு வரும். அதை சாப்பிட்டா ரொம்ப அதிசயமாக இருக்கும். அவ்வளோ சொல்லும்போதே நாக்கில் தண்ணி ஊறுது. பழம் கொஞ்சம் நிறைய இருந்தால் நல்லாயிருக்கும். தேங்காயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவலும் பழமும் ரெடி. இப்போ நம்ம சாப்பிடுவோம். பாருங்க, இப்படி தான் இதை குழச்சி எடுத்தாச்சு.
நல்ல டேஸ்ட். இந்த அவுலும் பழம் தான் இப்போவும் நாங்கள் சாப்பிட்டு தான் இருக்கோம். ஐயோ, நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு உள்ளவங்க கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் சொல்லுங்கள். பாய்.